அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். நம்ம தொடர்ந்து கவனமுடன் பொருத்தம் பார்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் அப்படின்னு ஒரு தொகுப்பை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரம் கும்ப ராசியில வரும். ஏன் இந்த சதய நட்சத்திரத்துக்கு நம்ம வந்து பொருத்தம் சிறப்பா பார்த்து திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா, ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த கும்பராசிக்கு நேர் ஏழாம் இடமா, அதாவது கலஸ்திர ஸ்தானமா வரக்கூடிய வீடு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சிம்ம வீடு. எப்பயுமே இந்த சனியுடைய மிகப்பெரிய எதிரி அப்படின்னு பார்க்கக்கூடியவர் வந்து சூரியன் தான். அப்ப தன்னுடைய வீட்டுக்கு ஏழாம் இடமா சூரியனுடைய சிம்ம வீடு வர்றதுனால, அதுவும் இந்த சதய நட்சத்திரம் ராகுவ நட்சத்திரமா இருக்கிறதுனால மிக மிக கவனத்துடன் இந்த சதய நட்சத்திரத்தை திருமணம் பண்ணி வைக்கணும். அதாவது பொருத்தம் பார்த்து பண்ணணும். இந்த பொருத்தம் அப்படிங்கிறது திருமணம் மட்டுமா? அப்படி கிடையாது. ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஒரு தொழில் பண்றாங்க, ஒரு பார்ட்னர்ஷிப்ல வந்து ஏதாவது ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சி ஏதாவது பண்றாங்கன்னா கூட அந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருத்தம் சரியா இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா இந்த சதய நட்சத்திரக்காரங்க தான் பிரச்சனை பண்ணுவான்னு கிடையாது. அந்த கூட இருக்கிற ஒரு நபர் கூட பிரச்சனை பண்ணி, அதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும் போது இது செய்யலாம் வேணாங்கிற ஒரு கன்ஃபியூஷனே வராம மூன்றாம் நபரை கூட்டு வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணி அந்த பிரச்சனையை தீர்க்கிற மாதிரிலாம் சூழ்நிலை கொண்டு விடுறதுக்காக இந்த சதய நட்சத்திரம் அதுக்கு வழிவகுக்கும். அப்ப திருமணம் மட்டும் இல்லாம தொழிலுக்கும் இந்த பொருத்தம் ரொம்ப முக்கியங்கிறதான் உண்மை. இப்ப சதய நட்சத்திரம் ராஜராஜ சோழனுடைய நட்சத்திரம். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியேப்பட்ட நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா வாழ்வியல்ல முற்பகுதியில மிகப்பெரிய வெற்றி கிடைக்காது. எப்ப வெற்றி கிடைக்குன்னு கேட்டீங்கன்னா திருமணத்துக்கு பிறகுதான். உங்களை கண்டிப்பா நிறைய சதய நட்சத்திரக்காரங்க இந்த வீடியோ நீங்க பாப்பீங்க. நீங்க கண்டிப்பா உங்களுக்குள்ளே நீங்க கேள்வி கேட்டு பாருங்க. உங்களுடைய திருமணத்துக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கையும் திருமணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கையும் கண்டிப்பா மாறி இருக்கும். அதான் நல்ல விதமா. அதுக்கு முக்கியமான காரணம் உங்களுக்கு கூட அமையக்கூடிய அந்த வாழ்க்கை துணை தான் அங்க மேஜரா வந்து அது அந்த இம்பாக்டை உருவாக்குவாங்க. நல்ல விதமாகவோ அதுக்கு ஆப்போசிட்டாவோ பண்ணுவாங்க. அப்ப திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருத்தம் பார்த்து பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். யாருக்குன்னு கேட்டீங்கன்னா சதய நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்ப அந்த பொருத்தம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி சொன்னது மாதிரி பொதுவா பார்க்கக்கூடிய அந்த நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்காம தினம், கணம், யோனி, ரஜ்ஜு, ராசி அதிபதி, ராசி, இந்த மாதிரி ஸ்ரீ தீர்க்கம், இந்த மாதிரி வந்து அந்த 10 விதமான பொருத்தத்தை மட்டும் பார்க்காம ஆண் ஜாதகம் பெண் ஜாதகத்தையும் வச்சு அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய 12 கட்டங்கள் இருக்கக்கூடிய 9 நவகிரகங்கள் எங்கெங்க இருக்கிறாங்க, அது போக லக்னாதிபதி எங்க இருக்கிறாரு, இந்த ரெண்டு விஷயத்தையும் ரெண்டு ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணி என்ன தசா புத்தி நடக்குது, ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்காரு, பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து முடிவு பண்ணா மட்டும்தான் இந்த சதய நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில, அதாவது திருமணத்துக்கு பிறகு வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு போவாங்க. இன்னொரு சூட்சமம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மள நிறைய தொழிலதிபரா இருக்கிறவங்கள சதய நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா இருப்பாங்க. அதாவது நான் தொழில்னு சொல்றது சும்மா ஒரு 50 பேர் 100 பேர் வச்சது இல்லை, ஒரு மாஸ் பிசினஸ் 2000 பேர் 3000 பேர் வச்சு மிகப்பெரிய ஃபேக்டரி, மிகப்பெரிய ஆலைகள், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள். அதாவது நம்ம எம்ப்ளாயோடைய முகம் கூட அந்த ஓனருக்கு தெரியாது. ஏன்னா 1000 2000 பேர் இருந்தா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அந்த மாதிரி மிகப்பெரிய பொருளாதார வெற்றி பிசினஸ் பண்றவங்க அதுக்கெல்லாமே இந்த சதய நட்சத்திரம் வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணும். அதாவது ராகுவும் சனியும் குருவும் சுக்கிரனும் இந்த 4 கிரகங்கள் நான் சொன்ன இந்த ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு, அதாவது கும்ப ராசி சதய நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல முறையை அமைஞ்சிருச்சுன்னா மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க தொழில்ல. அப்ப தொழில மட்டும் அடைஞ்சா பத்தாது இல்லைங்களா, குடும்ப வாழ்க்கையும் கண்டிப்பா வேணும் இல்ல, அதுதானே எல்லாமே. அப்ப குடும்ப வாழ்க்கை நீங்க ஜெயிக்கணும்னா திருமணம் பார்க்கும் பொழுது, அதாவது நீங்க சதய நட்சத்திரம் செலக்ட் பண்ணாலும் சரி, நீங்களே சதய நட்சத்திரமாக இருந்தாலும் கண்டிப்பாக மேற் சொன்ன அந்த 10 பொருத்தங்களை பார்த்து சிறப்பான முறையில் திருமணம் செய்து நீங்க வாழ வேணும். நானும் எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். மீண்டும் இதே தலைப்பில் இன்னொரு நட்சத்திரத்தை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.